ஒரு வழியாக பாலத்தை ஓப்பன் பண்ணியாச்சு நேற்று. எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பெட்டிஷன்ஸ். நமக்கு தெரிஞ்சு இவ்வளவு தெரியாமல் எத்தனை பேர் மனு கொடுக்கறதுக்கு, அது எங்கன்னு கொடுக்கன்னு தெரியாமல் அலைஞ்சு திரிஞ்சு கிட்டத்தட்ட இது புது பாலம் பழைய பாலம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வருஷங்கள் பல கடந்து போச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைய நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றாவது படிக்கும்போது கட்ட ஆரம்பித்தது, இப்போ ஏழாக படிக்கிறா எட்டாக படிக்கிறா அப்படிங்கிற சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அந்த இடத்துல வந்து இந்த பாலத்தை கட்ட ஆரம்பித்து அப்படி விட்டு பல காரணங்கள் சொல்லி இன்றைக்கி முழுமையாக நிறைவடைஞ்சதுக்கப்புறம் அந்த வழியாக போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் அது மேலே போய் ரசிக்கணும் இல்லை, அதனால் ஒரு ரவுண்டு பார்க்க சந்தோஷமாக இருந்தது. இது அந்த பாலத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். யாருக்கு விமோச்சனம் கிடைக்கோ இல்லையோ, அந்த பாலத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும்ல. எதுக்காக கட்டப்பட்டதோ அது முழுமையடைஞ்சதானே அந்த பாலத்துக்கு சிறப்பு. ஸோ அதுக்காக நன்றி. எப்படியோ ஒரு வழியாக முடிச்சு விட்டாங்கப்பா, நிம்மதி தான்.